ஸ்டேடியில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தணும். உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தும் போது அப்போ என்ன முத சத்துணவு அமைச்சரே தலையிட்டு வயதானவர்கள் உண்ணாவிரதம் உட்காராதீங்க வாங்கன்னு சொல்லி ரெண்டரை மணி நேரத்தில் கூட்டி போயிட்டு அதிகாரிகள் மத்தியிலே வச்சுக்கின்னு உங்களுக்கு இந்த ஈம சடங்கு நிதி இதெல்லாம் ஒரு மூணு டிமாண்டு கொடுக்கணும்னு சொல்லினாங்க. ஆனால் இது வரைக்கும் கொடுக்கல. இந்த மாதிரி இருக்குது. அதே சமயம் அதே சமயத்தில் இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியின்படி முந்நூற்றி பதிமூணு படி முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதி அறிவித்தார். சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படும், ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் உயர்த்தி வழங்கப்படும் நல்லா சொல்கிறாங்க. இன்னைக்கு என்ன செய்கிறாங்க? ஒரு கோடியே பதினாலு லட்சம் ஊ பெண்களுக்கு இன்னைக்கு பெண்களுக்கு அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் வீதம் கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நாற்பது வருஷம் நான் ஐம்பது வருஷம் ப முப்பது வருஷம் பணியில் இருந்து போனவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்காம வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இது மாதிரியெல்லாம் இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த காத்திருப்பு போராட்டத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தா பட்ஜெட்டு கூட்டத்தில் அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்கனாக்கா சட்டமன்ற உறுப்பினருக்கு பென்ஷனை உயர்வு கொடுக்குறாங்க. ஏற்கனவே அவன் வாங்கியிருக்கிறான் ஐம்பதாயிரத்தை, இன்னும் அஞ்சாயிரம் போட்டு கொடுக்குறான். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாவே அடுத்த ஆறாவது வருஷம் அவன் தோத்துட்டாக்க என்ன பண்ணுறான்? இ இடி ஐடி அமலாக்கத்துறை அவன் வீட்டை போய் ரைடு அடிக்கிறான். அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்கல, அவனுக்கு பென்ஷனை உயர்த்தி கொடுக்குறாங்க. நாம் இது வரைக்கும் போயிருக்கிறோம், ஒன்றையும் கொடுக்கல. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விளையாட்டில் வந்து தேர்வு செய்தால் கோடிக்கணக்கில் கொடுக்குறான் கவர்மெண்ட்டு, கோடிக்கணக்கில் அந்த விளையாட்டு வீரர் கொடுக்குறான். அதுக்கெல்லாம் நிதி கிடைக்குது, பற்றாக்குறை அதெல்லாம் செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறாங்க, புதுமை பெண் திட்டம், புதுமை புதல்வன், இது மாதிரியெல்லாம் இன்றைக்கி வாரி வாரி கொடுத்துக்கின்னு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அரசாங்கத்துக்காக முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஓசியில் போன எம்ப்ளாயிஸுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. ஆக இந்த கோர்ட்டு தீர்ப்பின்படி நமக்கு அந்த ரெண்டு புள்ளி அஞ்சு காரையின்படி அந்த ஊக்கத்தொகை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய இயக்கமே இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம பின்னால் ஒரு பெரிய இயக்கமே இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு அரசாங்கத்தை க இன்னைக்கு வரப்போகிறது இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் அதில் கொடுக்கணும். அப்படி இல்லை என்றால் நம்ம இன்றைக்கு நடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய எதிர்வழியாக அரசாங்கமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு அந்த பட்ஜெட்டு பட்ஜெட் இல்லை என்றாலும் தனிப்பட்ட முறையில் இன்றைக்கு அறிவிக்கின்ற முதலமைச்சர் நமக்கு சலுகைகள் அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் அரசுக்கு நாம் அளிக்கக்கூடிய இந்த பட்டை நாமம் என்பது அவருடைய ஆட்சிக்கு இந்த பட்டை நாமத்தை அளி.